பிறந்த குழந்தைக்கு முதலில் கொடுக்கப்படும் நோய் தடுப்பூசி. டிபிடி மற்றும் போலியோ, வாய்வழி போலியோ, பிசிஜி, டிபிடி. விடை பிசிஜி. தமிழ்நாடு அதிக மழைப்பொழிவை பெறக்கூடிய மாதங்கள்: October December, April June, July September, January March. விடை அக்டோபர் டிசம்பர். மஞ்சள் காமாலை நோயினால் பாதிக்கப்படும் உடல் உறுப்பு எது? மண்ணீரல், இருதயம், ஈரல், பித்தப்பை. விடை ஈரல். பாம்பன் பாலம் உள்ள இடம் எது? ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, கோவா, ஸ்ரீலங்கா. விடை ராமேஸ்வரம். காளான்களில் எந்த வகை வைட்டமின் அதிகமாக உள்ளது? Vitamin K, vitamin A, vitamin B, vitamin D. விடை வைட்டமின் பி. நறுமணப் பொருட்கள் அதிகமாக உற்பத்தி செய்யும் மாநிலம் எது? கேரளா, பஞ்சாப், கர்நாடகா, ராஜஸ்தான். விடை கேரளா. ஒளியின் எந்த நிறம் நீண்ட அலை நீளம் கொண்டுள்ளது? ஊதா, மஞ்சள், பச்சை, சிவப்பு. விடை சிவப்பு. உலகின் மிகப்பெரிய வைரச் சுரங்கம் எங்கு உள்ளது? பூட்டான், தென் ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, சீனா.
விடை தென் ஆப்பிரிக்கா. உலகின் சர்க்கரை கிண்ணம் என்று அழைக்கப்படும் நாடு? India, Java, Cuba, China. விடை கியூபா. தமிழ்நாட்டின் முதன்மையான பயிர் எது? பருத்தி, சணல், தேங்காய், சணப்பை. விடை பருத்தி.